அனைவருக்கும் வணக்கம். நேற்று முகநூலில் ஒரு பதிவு வீடியோ போட்டிருந்தேன். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தளம் பேரூர் கழக செயலாளர் அருமை அண்ணன் குமரேசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையாக வந்து ஒரு லெட்ரு போட்டு எழுதியிருந்தார். அந்த பிடிஎஃப் ஃபைலும் என்கிட்ட தான் இருந்துச்சு. அதே மாதிரி கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் போஸ்ட் அடிச்சும் ஒட்டியிருந்தார். அதில் என்ன எழுதியிருந்தார்னா, பிரிந்து கிடந்திருக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும். அதாவது யார் யாருன்னா சின்னம்மா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் 4 பேர் படத்தையும் போட்டு, எடப்பாடி பழனிசாமி, சின்னம்மா அவர்கள் படம், எல்லார் படத்தையும் போட்டு, அவர் படத்தையும் போட்டு, இவங்கெல்லாம் ஒன்று சேரணும், இல்லாட்டினா இந்த தேர்தலில் நம்ம தோக்குறது உறுதி, என்னைய கட்சியிலேருந்து என்னை பதவியிலேருந்து நீக்கி விட்டுருங்க, நான் என்னை நீக்கிருங்க, ஒன்று சேருங்க, இல்லைன்னா என்னை நீக்கிருங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கையாக பகிரங்கமாக கோரிக்கை வச்சிருக்காரு. இது அவர் தொடக்க புள்ளி, அவர் அருமையாக தொடங்கியிருக்காரு. அதன் விளைவு எதிரொலியாக இன்று அதே புத்தளம் பேரூர் கழகத்திலிருந்து மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் திரு கண்ணன் அவர்கள், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு ஐயப்பன் அவர்கள் உட்பட ஒரு 25 பேர் இன்னைக்கு போஸ்ட் அடிச்சிருக்காங்க. அவங்களும் அதே கருத்தை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பிரிந்து கிடக்கின்ற சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தாத்தான் இந்த தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வாஸ் அவுட் ஆயிடுவோம். நாங்கள் இந்த ஊருக்குள்ளே இருக்கணும்னா ஓட்டு கேட்டு போனால் மரியாதையாக இருக்கணும், தோத்து டெபாசிட் போச்சுன்னா எங்கே மரியாதை போயிடும். அவங்க கரெக்டான பதிலை சொல்லி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டு அதிமுக ஒருங்கிணையும் தொடக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அணியிலிருந்தே ஒரு தொடக்கத்தை தொடங்கிட்டாங்க. உண்மையிலேயே அவங்கள வரவேற்கிறேன். அவங்க புத்தளம் பேரூர் கழகத்திற்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ 2026 எலெக்ஷன் வருது. ஏற்கனவே ஒரு 10 தோல்வி கண்டுட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் நேர்காணல் நடத்துகிறீங்க வேட்பாளர்களுக்கு. ஏற்கனவே அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1.5 கோடி தொண்டர்கள்னு சொல்லியிருக்காங்க. அது 4 பிரிவாக இருக்குது. சின்னம்மா அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், டிடிவி தினகரன் அண்ணன் அவர்கள் 4 பிரிவாக இருக்காங்க. அந்த ஒன்றைய 4 போடுங்க, 1.5 கோடி பேரை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, 2 கோடிங்கிறீங்க. சரி, 2 கோடி, 2 கோடியில் 4 போட்டாச்சுன்னா ஆளுக்கு 50 லட்சம், 50 லட்சம் ஓட்டுதே இருக்குது. ஒரு ஆள் கொஞ்சம் கூடுதல்னு வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன இருக்குது, இரட்டை சின்னமே இருக்குது, உங்கள்கிட்ட ஒரு 60 லட்சம்னு வச்சுக்கோங்க. எப்படி ஜெயிப்பீங்க? ஒரு சின்ன கருத்து கணிப்பத்தை உங்கள்கிட்ட சொல்கிறேன், 4வது இடத்துக்கு போயிடுவீங்க. இந்த அவமானம் தேவையா அதிமுகவிற்கு? இந்த அவமானம் தேவையா? என்ன உங்களுக்கு தலக்கணம், இவ்வளவு ஒரு ஈகோ, பிரிந்து கிடக்கிறவங்களை சேர்க்கறதுல என்ன பிரச்சனை?
அன்னைக்கு பொதுச் செயலர் பதவியை கூவத்தூர்லேருந்து சின்னம்மா உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, சந்தோஷம் போயிட்டு வந்தாங்க. ஓபிஎஸ் அவர்களும் எந்த நிபந்தனைற்று உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு வந்துச்சு, சரி அவரும் ஒற்றுமையாகணும்னு சொல்லி பகிரங்கமாக பேட்டி கொடுக்குறாரு. அப்புறம் ஏன் இவ்வளோ ஒரு உங்களுக்கு ஒரு அழுத்தம், ஏன் இவ்வளவு பயப்படுறீங்க, என்ன ஒன்றுமே தெரியலை. இப்போ அதிமுகவில் வேட்பாளர் ஒரு 10,000 சொச்சம் பேர் பணம் கட்டியிருக்காங்க. அதில் 2187 பேர் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய தொகுதியில் போட்டி போடணும் தொண்டர்கள் பணம் கட்டியிருக்காங்க. 7000 சொச்சம் பேர் தங்களுக்கான சீட்டு கேட்டு போட்டிருக்காங்க. நேர்காணல் நடத்தியிருக்கீங்க, எப்படி ஜெயிப்பீங்க? இவங்கள எல்லாத்தையும் ஒன்று நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா 2 கோடின்னா இந்த நான் எல்லாரும் பாக்கி 3 பேரையும் ஒன்றா இணைச்சா தானே ஜெயிக்க முடியும். ஒன்றா இணைக்கும் போது பொதுமக்களும் ஆதரவு கொடுத்துருவாங்க. அப்போங்கும்போது 40% ஓட்டு கண்டிப்பாக வாங்கிடலாம். தைரியமாக அம்மா இருக்கும்போது வாங்கின ஓட்டு கண்டிப்பாக வாங்கிடலாம். நீங்கள் பிரிஞ்சு இப்படி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக 10% தான் ஓட்டுமே வாங்க முடியும். வேட்பாளர்கள் தங்களுடைய டெபாசிட் தொகையை நிச்சயம் இழப்பார்கள். இதை சொல்லித்தே அவங்க எங்களுடைய ஒன்று சேருங்க, இல்லைன்னா எங்களுக்கு பொறுப்பு வேணாம்ங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை மற்ற மாவட்டத்துக்காரங்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. அம்மா இருக்கும்போது 1.5 கோடி தொண்டர்கள், நான் ஒரு சின்ன புள்ளி விவர கணக்கு சொல்கிறேன். அம்மா இருக்கும்போது 1.5 கோடி தொண்டர்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 2 கோடி தொண்டர்கள்ங்கிறீங்க. அந்த 2 கோடி தொண்டர்கள் உங்கள்கிட்ட மட்டும்தான். நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளவு? போன நாடாளுமன்ற தேர்தலில் நீங்கள் வாங்கின ஓட்டு எவ்வளவு? சும்மா தேவையில்லாமல் வெட்டியாக பணத்தை இறைச்சி விரயம் பண்ணி டெபாசிட்டை போய்க்கிறாதீங்க. ரெண்டாவது, இந்த கட்சியை தொண்டர்களுக்காக உருவாக்கின புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையும் கட்டி காத்த அம்மா புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் அசிங்கப்படுத்திடாதீங்க. சட்டமன்றத்தில் அம்மா அவர்கள் சொன்னாங்க பகிரங்கமாக எதிர்கட்சி எனக்கு பிறகும் இந்த கழகம் 100 ஆண்டு நிலைத்து நிற்கும்னு சொன்னாங்க. அந்த அம்மாவின் சொல்லை வேத வாக்காக நீங்கள் எடுத்து பிரிந்து கிடக்கிறவங்களா விருப்பு வெறுப்பின்றி ஒன்றும் இல்லை. வர்ற ஜனவரி 17 அதிமுக நிறுவிய நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் பிறந்த நாள் வருது. அன்னைக்கு ராயப்பேட்டை தலைமை கழகத்தில் நீங்களே எல்லாத்தையும் அழைச்சி கூப்பிட்டு உட்கார வச்சு பேசி தொண்டர்கள்லாம் வச்சேன்னா தொண்டர்கள் உற்சாகம் அடைவார்கள், மக்களும் பெருமிதம் கொள்வார்கள். ஏன்னா அதிமுக ஒன்றிணைஞ்சா புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ஆட்சி வரும் சொல்லி எல்லாருமே இன்னைக்கு திமுக அரசு மேல அதிருப்தி அவ்வளவு இருக்கு. ஒருங்கிணைஞ்சிருச்சுன்னா அதிமுக மிகப்பெரிய வெற்றி, கூட்டணியே தேவையே இல்லை. நிச்சயம் 40% ஓட்டு வாங்கலாம். ஏன்னா தேர்தல் வியூகங்கள் வகுக்கக்கூடிய வல்லமை உங்க அனைவருக்கும் இருக்கு, தொண்டர்களுக்கும் அந்த இருக்கு அந்த வியூகங்கள். அது எப்படி பூத் கமிட்டி அமைச்சு எப்படி வேலை செய்யறங்கிறதெல்லாம் தெரியும். எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தனிச்சுதான் நிற்போம், உங்கள் சுயநலத்தை நினைச்சீங்கன்னா உறுதியாக டெபாசிட் போயிடும். இதைத்தான் அவங்க வலியுறுத்தி அவங்க சொல்லியிருக்காங்க. அருமையான கருத்தை சொல்லியிருக்காங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எடப்பாடி அண்ணன் பழனிசாமி அவர்கள் உடைய மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர்கள், இதுபோல் நீங்கள் ஒரு மாவட்ட வாரியாக அழைச்ச அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் ஒன்று சேரும். ஒன்று சேர்ந்தால் வெற்றி நம்பசமே. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. புரட்சி தலைவர் உருவாக்கிய கட்சியை நம்ம கட்டி காப்பாற்றணும். அவருடைய பிறந்த நாளில் நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்தீங்கன்னா கழக தொண்டனா நான் உண்மையிலேயே சந்தோஷப்படுவேன். அதை நிறைவேறணும்னு சொல்லி அவருடைய நான் வேண்டுதலாக நினச்சிக்கிறேன். புரட்சி தலைவர் பிறந்த நாளில் நல்ல செய்தி கிடைக்கும் என்று நிச்சயமாக நம்புகிறேன். வரும் 2026 நம்ம அனைவரும் ஒன்று சேர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டால் அதிமுக மிகப்பெரிய வெற்றி வரும். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று சொல்லி எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.